அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். 1940ஆம் ஆண்டில் வெளிவந்த அனைத்து படங்களையும் வரிசையாக பார்த்து வருவதில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படம் டுபான் குயின் என்ற படமாகும். இந்த படத்தினை ஸ்ரீ சாய் லட்சுமி புரொடக்ஷன்ஸ் தயாரித்திருக்கிறது. கதை வசனத்தை பட்டூக் பட் என்பவர் எழுதியிருக்கிறார். இசையை லல்லுபாய் எஸ் நாயக் மற்றும் சி.என். பாண்டுரங் என்ற இருவர் மிக அற்புதமாக இசையமைத்திருக்கிறார்கள். சமூக புரட்சி படமாக படைக்கப்பட்டுள்ள இந்த படத்தின் கதை சுருக்கம் என்னவென்றால், விஜயநகர மன்னன் பிரதாபசிம்மன் கொடுங்கோல் ஆட்சி செய்து வருகிறான். நாட்டு மக்களை அடிமையாக்கி வருகிறான். மக்கள் சார்பாக நன்மை கோரும் சேனாதிபதி சூரசிம்மன் மன்னரை எதிர்த்து போராடுகிறான். இதனால் மன்னரால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறான். பிறகு சூரசிம்மனின் மனைவி ஜெயவதியும் மகள் வீரபாலாவும் கையில் வாளேந்தி மக்களுடன் சேர்ந்து மன்னனை எதிர்த்து போராடி சேனாதிபதி சூரசிம்மனை மீட்கிறார்கள். இதுதான் இந்த படத்தின் கதை. மன்னராட்சி என்றால் கிரீடம் வைத்த மன்னர் ஆட்சி அல்ல. அதன் பிறகு வந்த ஜமீன் வழி மன்னர் வாழ்வியலை சொல்கிறது இந்த படம். நாடகத்தன்மை சிறிதும் இல்லாத முழு முதல் சினிமா இந்த டுபான் குயின் திரைப்படம்தான். பாடல்கள் ஒன்று கூட இல்லை. காட்சிக்கு காட்சி விறுவிறுப்பு, அதிரடி திருப்பங்கள், துப்பாக்கி சண்டைகள், புழுதியில் ஓடும் குதிரை கூட்டங்கள் என்று சினிமாவை அந்த காலம் தொடங்கி இந்த காலம் வரை உள்ள அனைத்து ஜனரஞ்சகத்தினையும் தொடக்கி வைத்த முதல் திரைப்படம் இந்த டுபான் குயின் திரைப்படம்தான். தமிழ் சினிமாவில் தொடக்கத்தில் சண்டை காட்சிகள் வரும் சப்தமான டிஷ்யூம் டிஷ்யூம் என்ற சப்தத்தினை முதல் முதலாக வழங்கிய படமும் இந்த டுபான் குயின் திரைப்படம்தான். தமிழ் சினிமாவில் முதன் முதலாக நாய் மற்றும் குதிரையை கதையின் முக்கிய கதாபாத்திரங்களாக உருவாக்கிய படமும் இந்த டுபா குயின் படம்தான். பகதூர் எனப்படும் வெண்மை குதிரையும் டைகர் எனப்படும் நாயும் கதாநாயகி ஆர்பி லட்சுமி தேவியோடு சண்டை காட்சிக்கு பேருதவி புரிகின்றன. விறுவிறுப்பாக காட்சியை நடத்தி செல்ல அவை பெரிதும் பயன்பட்டிருக்கின்றன. தமிழ் சினிமாவின் முதல் சாகச கதாநாயகி ஆர்பி லட்சுமி தேவியின் சாகசம் இந்த படத்தில் மிக மிக அற்புதமாக இருக்கிறது. சண்டை காட்சிகளில் அவரின் வீச்சல் அற்புதம். ஆரம்ப காட்சியில் தன் தாயுடன் சேர்ந்து தனது தந்தையை மீட்க போராட வேண்டும் என்று புரட்சி வசனம் பேசும் அற்புதமான நடிப்பிலும், அரண்மனைக்கு சென்று சண்டையிட்டு தன் தந்தையை கண்டுபிடிக்க போராடும் காட்சிகளிலும், குதிரை ஏற்றம் மற்றும் சண்டை காட்சிகளில் துணிச்சலாக நடித்த நடிப்பிலும் இவரின் நடிப்பு வியக்க வைக்கிறது. குறிப்பாக அரண்மனை சுவற்றில் கயிறு கட்டி ஏறும் காட்சியில் டூப் இன்றி நடித்த இவரின் துணிச்சல் மிகவும் பாராட்டக்கூடியது.
நாயகன் விஜயகுமாரிடம் காதல் வயப்பட்டு மயங்கி நிற்கும் காட்சியில் மிக மிக அழகாக இருக்கிறார். இரட்டை சடை, பேண்ட் சட்டை என்று ஒரு ஆண்மகனைப் போல் இவர் துணிந்து நிற்கும் சண்டை காட்சிகளில் மிக மிக கவனத்தை ஈர்க்கிறார். மன்னரின் மகனாக விஜயகுமார் எளிமையாக நடித்துள்ளார். விஜயகுமார் என்றால் நேயர்களே, இப்போது உள்ள விஜயகுமார் என்பவர் அல்ல, அப்போது ஒரு விஜயகுமார் இருந்திருக்கிறார். அவரை இங்கு படத்தில் நீங்கள் கண்டறிந்து கொள்ளலாம். குறிப்பாக விஜயகுமார் அவர்கள் காதல் காட்சிகளிலும் மிக நிறைவான நடிப்பை தந்திருக்கிறார். தன் தந்தையை எதிர்த்து போராடும் காட்சிகளிலும், மோட்டார் சைக்கிளில் நின்றபடி ஓட்டிச் செல்லும் சாகச காட்சிகளிலும் இவரின் நடிப்பு வியக்க வைக்கிறது. சேனாதிபதி சூரசிம்மனாக CN Pandurang என்பவர் மிகவும் பரிதாப உணர்வை வெளிப்படுத்தியுள்ளார். அவர் கைது செய்யப்பட்டு மன்னரிடம் வீரவசனம் பேசும் நடிப்பில் புரட்சியை அள்ளி வீசுகிறார். கொடுங்கோல் மன்னராக டி அரசு என்பவர் அம்சமான நடிப்பை வழங்கியுள்ளார். அவரின் சாதுவான வில்லத்தனம் கைத்தட்டல்களை பெறுகிறது. சேனாதிபதியின் மனைவி ஜெயவதி என்ற பெயரில் NS Ratnammal கம்பீரமான நடிப்பை வழங்கியுள்ளார். மக்களை ஒன்று திரட்டி புரட்சி கருத்துக்களை சொல்வதிலும், தன் மகளை சண்டைக்கு அனுப்பும் துணிச்சலான நடிப்பிலும், மன்னரிடம் மாட்டிக்கொண்டு ஆவேசமாக கதறும் நடிப்பிலும் முத்திரையை பதிக்கிறார் NS Ratnammal அவர்கள். சாந்தி ஜே தவே என்பவர் மிக அற்புதமாக விறுவிறுப்பாக இயக்கியிருக்கிறார். பரபரப்பு மற்றும் விறுவிறுப்பிற்கு இந்த படத்தினை உதாரணமாக தமிழ் திரையுலகிற்கு எடுத்து கொடுத்திருக்கிறார். இதன் மூலம் தமிழ் திரையுலகம் பெருமை கொள்கிறது. அது மட்டுமன்றி இன்றைய சினிமா கொண்டாடும் திரைக்கதை யுக்தியான இரட்டை காமெடியர்கள், ஹீரோயின்கள் சண்டை போடும் பாதை என்று அனைத்தையும் புதிய வகையில் நமக்கு வழங்கியிருக்கிறது இந்த டுபான் குயின் திரைப்படம். இந்த திரைப்படம் 16,570 அடியில் எடுக்கப்பட்டு 23/5/1940 அன்று வெளியாகி சூப்பர் ஹிட்டாகவே ஓடியிருக்கிறது. கதாநாயகி RB Lakshmi தேவி அவர்களின் சாகசமான சண்டை காட்சிகளுக்காகவும், நாய் மற்றும் குதிரையின் சாகசத்திற்காகவும் மக்கள் கூட்டம் கூட்டமாக இத்திரைப்படத்தினை பார்க்க திரையரங்கிற்கு படையெடுத்திருக்கிறார்கள். நாடகத்தன்மை துளியளவும் இல்லாத ஒரு சினிமாவை தமிழுக்கு வழங்கிய டுபான் குயின் திரைப்படக் குழுவை வாழ்த்துவதில் சினிமா கொட்டகை பெருமை கொள்கிறது. இதுவரை இந்த டுபான் குயின் திரைப்படத்தினை சினிமா கொட்டகைக்கு வந்து பார்த்த அனைத்து கலைநேச நெஞ்சங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி இதே 1940ஆம் ஆண்டு வெளிவந்த மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து வரிசையாக பார்ப்போம். நீங்களும் பார்த்து உங்களின் கருத்துக்களை வழங்குங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.